புனித தேவசகாயம் ஆயிரத்து எழுநூற்று பதிரெண்டாம் ஆண்டு இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீலகண்டன் பிள்ளை என்ற பெயரில் ஒரு உயர்சாதி இந்துவாக பிறந்தார். அவர் சிறுவயதிலிருந்தே நேர்மை, ஒழுக்கம், புத்திசாலித்தனம் என எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கினார். நீலகண்டன் பிள்ளை திருவிதாங்கூர் மன்னன் மார்த்தாண்டவர்மரின் அரண்மனையில் உயர்ந்த அதிகாரியாக பணியாற்றினார். அரசருக்கு மிக நம்பிக்கையானவர், நேர்மையானவர், அனைவராலும் மதிக்கப்பட்டவர். ஒரு நாள் அரண்மனையிலிருந்த டச்சு கிறிஸ்தவ அதிகாரி யூஸ்டாகியஸ் டி லன்னாய் அவருக்கு கிறிஸ்தவ விசுவாசத்தை பற்றி சொன்னார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை, அன்பு, மன்னிப்பு, தாழ்மை இவை அனைத்தும் நீலகண்டன் பிள்ளையின் இதயத்தை ஆழமாக தொட்டது. நீண்ட சிந்தனைக்கு பிறகு அவர் கிறிஸ்தவ விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் திருமுழுக்கு பெற்று தேவசகாயம் என்ற புதிய பெயரை பெற்றார். தேவசகாயம் என்றால் தேவனின் உதவி என்று பொருள். கிறிஸ்தவனான பிறகு அவர் பல துன்பங்களை சந்தித்தார். சாதி காரணமாக அவமதிப்பு, வேலை இழப்பு, சிறையில் அடைப்பு, கம்பிகளால் அடித்தல், மிளகாய்த்தூள் தடவுதல், பசிக்கவும் தாகத்திற்கும் விடுதல். ஆனால் அவர் ஒருபோதும் தன் விசுவாசத்தை மறுக்கவில்லை. அவர் சொல்லிய ஒரு முக்கிய வார்த்தை, நான் கிறிஸ்துவை மறுக்க மாட்டேன். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினான்கு அவர் காட்டாற்று மலை என்ற இடத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் இறந்தாலும் அவருடைய விசுவாசம் இன்றும் உயிருடன் உள்ளது. நீண்ட காலமாக மக்களால் புனிதராக மதிக்கப்பட்ட தேவசகாயம் பிள்ளை ஆயிரத்தி இருநூற்று பனிரெண்டாம் ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர் பிளெஸட், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புனிதர் செயின்ட் என்று திருச்சபையால் அறிவிக்கப்பட்டார். அவர் இந்தியாவின் முதல் சாதாரண குடிமகன் புனிதர் என்பது ஒரு சிறப்பான பெருமை.